முப்பத்தைந்து வயதான பாடி பில்டர் இரண்டு கிட்னிகளும் செயலிழந்து பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். ஆறு மாசத்துல அர்னால்டாக மாற நினைத்தவர் பரிதாபமாக உயிரிழந்த பயங்கரம் இது. டூயட் பாடலுக்கு ரீல்ஸ் செய்து கொண்டிருக்கும் இந்த இளைஞர் தற்போது உயிருடன் இல்லை. பாடி பில்டராகி பல ஸ்டேஜ் ஏற நினைத்தவர் இப்படி பாதியிலேயே பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். உடல் உறுப்புகள் செயலிழந்து மூன்று நாட்களாக சிறுநீர் கூட வெளியேறாமல் மருத்துவமனையிலேயே உயிர் பிரிந்திருக்கிறது. நடந்த பயங்கரத்திற்கு காரணம் ஹெவிடோஸ் ஊக்க ஊசி. சென்னை காசிமேடு ஜீவரத்னம் நகரைச் சேர்ந்தவர் ராம்கி, முப்பத்தைந்து வயதாகிறது. இவரது மனைவி மான்விழி. இயற்கை மீது அதீத ஆர்வம் கொண்டிருந்த ராம்கி ஒரு டிராவல் வீலாகர். அடிக்கடி வெளியூர் பிரயாணம் செய்து அந்த வீடியோக்களை இன்ஸ்டாவில் பதிவிடுவது வழக்கம். ஆனால் கடந்த ஆறு மாதங்களாக அவருக்கு ஃபிட்னஸ் மீது ஆர்வம் வந்திருக்கிறது. உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும் என நினைத்திருக்கிறார். இதனால் காலடிப்பட்டியில் உள்ள தனியார் ஜிம்மில் உடற்பயிற்சி மேற்கொண்டு வந்திருக்கிறார். நேரம் காலம் பார்க்காமல் இரவு மூன்று மணி வரையிலும் உடற்பயிற்சி செய்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் ராம்கி திடீரென வயிற்று வலியால் துடித்திருக்கிறார். தகவல் அறிந்து ராம்கியின் அண்ணிதான் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு ராம்கியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு இரண்டு கிட்னியும் செயலிழந்து உடல் மோசமான நிலையில் இருப்பதாக பகீர் கிளப்பியிருக்கிறார்கள். மேலும் அவரின் உடலில் கிரியேட்டின் அளவு அதிகமாக இருப்பதாகவும் கூறியுள்ளனர். இதனால் உடனே டயாலிசிஸ் செய்ய மருத்துவர்கள் பரிந்துரைத்துள்ளனர். ஆனால் ராம்கியின் உடல் டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்கவில்லை. மருத்துவமனையில் இரண்டு நாட்களாக தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. எதுவும் பயனளிக்கவில்லை. வாய், மூக்கு, கண் என ரத்தம் வெளியேறி பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார்.
எல்லா இதுவும் ஃபங்க்ஷன் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால வந்து இது லாஸ்ட் கண்டிஷன், லாஸ்ட் ஸ்டேஜ், இது காப்பாற்ற முடியாது சொல்லிட்டாங்க. பட் அப்புறம் ஹார்ட்டை வந்து செயல்படுத்துறதுக்காக நல்லா புஷ் பம்பிங்லாம் பண்ணாங்க. உடனே மூக்கில் கண்ணுலாம் பிளட் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த இதுலேயே நைட்டு நைட்டு லெவன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கெலாம் டெத் ஆயிட்டாங்க.
ராம்கியின் இந்த திடீர் மரணத்திற்கு காரணமாக மருத்துவர்கள் கூறியது உடலில் செலுத்தப்பட்டிருந்த ஸ்டீராய்டு ஊசியின் விளைவுதான். ஷார்ட் டைமில் இரண்டு ஹெவிடோஸ் ஊக்க ஊசியை செலுத்திக் கொண்டதால் இப்படி உடல் உறுப்புகள் செயலிழந்து ராம்கி இறந்ததாக கூறியுள்ளனர். அது மட்டுமின்றி அவரது உடலில் புரோட்டீனும் அதிக அளவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
இன்டேக் ப்ரோட்டீன் நிறைய எடுத்ததுனால கிட்னியில் ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சு. ரெண்டு கிட்னியும் சடனாகவே ஃபெயில். கிரியேட்டின் லெவல் செவன் உடனே வந்துச்சு. ஒன் பாயிண்ட் இருந்தால் ஒன் பாயிண்ட் தான் இருக்கணும், செவன் வந்ததுனால அது காப்பாற்ற ரொம்ப கஷ்டம். உடனே டயாலிசிஸ் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. அது பண்ணுறதுக்காக தான் கூட்டிகிட்டு போனோம். அது பண்ணுறதுக்கு அவங்க பாடி கண்டிஷன் ஒத்துழைக்கல.
ஆறு மாதத்தில் உடலை கட்டுக்கோப்பாக்கி பெரிய பாடி பில்டராக துடித்திருக்கிறார் ராம்கி. இதனால் அவருக்கு protein powder, protein chocolate, protein capsule என பல பொருட்களை பரிந்துரைத்திருக்கிறார் ஜிம் பயிற்சியாளர்.
புரோட்டீன் ப்ராடக்ட்ஸ்களை அளவுக்கு அதிகமாக எடுத்து வந்த ராம்கி இரவு ஏழு மணி முதல் காலை மூன்று மணி வரை விடாமல் உடற்பயிற்சி செய்துவிட்டு பொழுது விடியும் வேளையில்தான் வீட்டிற்கு வருவாராம். போதாத குறைக்கு ஒரு வேளைக்கு ஒன்றரை கிலோ சிக்கன் மற்றும் பல முட்டைகளை டயட் ஃபுட்டாக இன்டேக் செய்திருக்கிறார்.
சிக்கன் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ எடுப்பார் சார். கம்பல்சரி எடுப்பார். சிக்கனு அஞ்சு முட்டை கம்பல்சரி எடுப்பார்.
எவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் போடுவார்? எவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் session
ஒர்க் அவுட் போடுறதுக்கு நைன் ஓ கிளாக் போவார் சார். ஆனால் அவர் காலையில் த்ரீ ஓ கிளாக் தான் வருவார்.
heavy work out பண்ணுவாங்க.
ஆமாம், ஹெவி ஒர்க் அவுட் போட ஆரம்பிச்சிட்டார் அவர்.
அவர் அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணது யாரு?
சிக்ஸ் மந்த்து போனார் சார்.
இப்படி ஒரே நேரத்தில் இத்தனை புரோட்டீன் பொருட்களை உட்கொள்ள வேண்டாம் என பலரும் ராம்கியை கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் அவர் கேட்பதாயில்லை. பாடி பில்டராக வேண்டும் என்ற வெறி அவரின் மூளையை அரிக்க மொத்த புரோட்டீன் பொருட்களையும் ஷெட்யூல் போட்டு சாப்பிட்டிருக்கிறார். இந்த புரோட்டீன்கள் எல்லாம் போதாமல் இன்னும் விரைவில் உடலை மெருகேற்ற ஸ்டீராய்டு ஊசியை போட திட்டமிட்டுள்ளார் ராம்கி. ஜிம் பயிற்சியாளர் தான் அந்த ஊசியை ராம்கிக்கு பரிந்துரை செய்ததாக உறவினர்கள் தரப்பில் சொல்லப்படுகிறது. இதனால் வீட்டில் உள்ள மனைவிக்கே தெரியாமல் ஊக்க ஊசியை வாங்கி வந்து ஃப்ரிட்ஜுக்குள் மறைத்து வைத்திருக்கிறார். யாரும் இல்லாத நேரத்தில் ஊசியை தனக்குத்தானே செலுத்திக் கொண்டதாக தெரிகிறது.
ப்ரோட்டீன்லாம் எடுக்கிறது. ஆனால் வீட்டில் வந்து இவ்வளோ பெரிய அந்த இன்ஜெக்ஷன் மாதிரி இருந்துச்சு ஃப்ரிட்ஜில், ஒரு இது இருந்துச்சு. அதை நான் என்னன்னு கேட்டால் அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார் அவர். ஆனால் இருந்துச்சு வீட்டில்.
மருத்துவர்களின் கூற்றுப்படி ராம்கி அந்த ஊசியை மார்பு பகுதியில் போட்டுக்கொண்டதற்கான இரண்டு தழும்புகள் இருந்துள்ளன. அப்படி போடப்பட்ட இரண்டு ஊசிகளும் ஹெவிடோஸாக மாறி ராம்கியின் உடல் உறுப்புகளை பாதித்துள்ளன. ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் வேலையை காட்ட கிட்னி, நுரையீரல் என ஒவ்வொரு பார்ட்டும் அடுத்தடுத்து செயலிழந்து போயிருக்கிறது. டயாலிசிஸ் சிகிச்சையும் செய்ய முடியாததால் ராம்கியின் இதய துடிப்பும் ஒரு கட்டத்தில் நின்றிருக்கிறது. எவ்வளவோ போராடியும் ராம்கியின் உயிரை அந்த ஊக்க ஊசியிடமிருந்து மருத்துவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. ராம்கியின் உடலில் ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருந்ததாலும் அதையெல்லாம் தெரியாமல் ஜிம் பயிற்சியாளர் இப்படி ஸ்டீராய்டு ஊசியை பரிந்துரை செய்ததே இந்த மரணத்திற்கு காரணம் எனவும் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக காசிமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றனர். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் ஜிம்மில் பணியாற்றிய நபர்களிடமும் ராம்கியுடன் உடற்பயிற்சி செய்த நபர்களிடமும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ராம்கியின் உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. உண்மையில் ராம்கி அந்த ஊக்க ஊசியை செலுத்திக் கொண்டதால் தான் இறந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா? ராம்கிக்கு ஜிம் பயிற்சியாளர் தான் அந்த ஊசியை பரிந்துரை செய்தாரா? இன்னும் எத்தனை பேருக்கு ஊசியை எடுக்க அறிவுறுத்தி உள்ளார் போன்ற பல்வேறு கேள்விகளுக்கான விடை போலீசாரின் விசாரணைக்கு பிறகே வெளிவரும். சமீப நாட்களில் உடற்பயிற்சி செய்யும் பாடி பில்டர்கள் திடீரென பலியாவது தொடர்கதையாகிவிட்டது. அதிலும் ஸ்டீராய்டு வகை ஊக்க ஊசிகளை செலுத்திக் கொள்வதால் இந்த பலிகள் நடந்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம். இதனால் மருத்துவரின் பரிந்துரையின்றி இதுபோல் பாடி பில்டிங் ஃபீவரில் யாரும் விபரீதங்களில் ஈடுபட வேண்டாம் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.